Group 4 தேர்வுக்கு வீட்டிலிருந்து படிக்கும் மாணவர்களுக்கு சிறப்பு சலுகை. 30 தமிழ் தேர்வு தொகுப்பு, 30 GK plus கணிதம் தேர்வு தொகுப்பு, நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் 90 நாள் டேட்ஷீட் தொகுப்பு 50% தள்ளுபடி விலையில் ₹500 மட்டுமே. மேலும் தகவல்களுக்கு 8428739219 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
Welcome to Moon Academy. முடிந்தால் வென்று காட்டு என்ற தொகுப்பில் இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, டே ஷீட் 87க்கான ஒரு 50 வினாக்கள் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், தமிழே உயிரே வணக்கம் தாய்ப்பிள்ளை உறவம்மா உனக்கும் எனக்கும் என பாடியவர். தமிழே உயிரே வணக்கம் தாய்ப்பிள்ளை உறவம்மா உனக்கும் எனக்கும் என பாடியவர். Answer Kasi Anandan. Second question, Tamil எங்கள் அறிவுக்கு தோல், இன்ப தமிழ் எங்கள் கவிதைக்கு வைரத்தின் வாள் என பாடியவர். தமிழ் எங்கள் அறிவுக்கு தோல், இன்ப தமிழ் எங்கள் கவிதைக்கு வைரத்தின் வாள் என பாடியவர். Answer Bharathidasan. Next question, பெருஞ்சித்திரனாரின் இயற்பெயர். பெருஞ்சித்திரனாரின் இயற்பெயர். Answer Manickam. Next question, பெருஞ்சித்திரனாரின் இதழ்கள். பெருஞ்சித்திரனாரின் இதழ்கள். ஆன்சர் தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ் நிலம். நெக்ஸ்ட் கொஸ்டின், செந்தமிழின் புகழ் 8 திசைகளிலும் பரவ வேண்டும் என்று எண்ணியவர். செந்தமிழின் புகழ் 8 திசைகளிலும் பரவ வேண்டும் என்று எண்ணியவர். ஆன்சர் பெருஞ்சித்திரனார். நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழில் நமக்கு கிடைத்த மிக பழமையான நூல். தமிழில் நமக்கு கிடைத்த மிக பழமையான நூல். Answer Tolkappiyam. Next question, Tamil Nadu என்னும் சொல் முதலில் இடம்பெற்றுள்ள இலக்கியம். தமிழ்நாடு என்னும் சொல் முதலில் இடம்பெற்றுள்ள இலக்கியம். ஆன்சர் சிலப்பதிகாரம். நெக்ஸ்ட் கொஸ்டின், முத்தமிழில் எண்ணத்தை வெளிப்படுத்துவது. முத்தமிழில் எண்ணத்தை வெளிப்படுத்துவது. ஆன்சர் இயல் தமிழ். நெக்ஸ்ட் கொஸ்டின், முத்தமிழில் உள்ளத்தை மகிழ்விப்பது. முத்தமிழில் உள்ளத்தை மகிழ்விப்பது. ஆன்சர் இசைத்தமிழ். நெக்ஸ்ட் கொஸ்டின், முத்தமிழில் உணர்வில் கலந்து வாழ்வை நல்வழிப்படுத்துவது. முத்தமிழில் உணர்வில் கலந்து வாழ்வை நல்வழிப்படுத்துவது. ஆன்சர் நாடகத்தமிழ். நெக்ஸ்ட் கொஸ்டின், நாம் சிந்திக்கவும் சிந்தித்ததை வெளிப்படுத்தவும் உதவுவது. நாம் சிந்திக்கவும் சிந்தித்ததை வெளிப்படுத்தவும் உதவுவது. ஆன்சர் மொழி. நெக்ஸ்ட் கொஸ்டின், இஸ்ரோவின் மேனாள் தலைவர். இஸ்ரோவின் மேனாள் தலைவர். Answer doctor K Sivan. Next question, நிலம், தீ, நீர், வலி, விசும்போடு ஐந்தும் கலந்த மயக்கம் உலகமாதலின் இவ்வடிகள் இடம்பெற்றுள்ள நூல். நிலம், தீ, நீர், வலி, விசும்போடு ஐந்தும் கலந்த மயக்கம் உலகமாதலின் இவ்வடிகள் இடம்பெற்றுள்ள நூல். ஆன்சர் தொல்காப்பியம். நெக்ஸ்ட் கொஸ்டின், உலக உயிர்களை ஓரறிவு முதல் ஆறறிவு வரை வகைப்படுத்தியவர்.
உலக உயிர்களை ஓரறிவு முதல் ஆறறிவு வரை வகைப்படுத்தியவர். Answer Tolkappiyar. Next question, நெடுவெல்லூசி நெடுவசி பரந்தவடு இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல். நெடுவெல்லூசி நெடுவசி பரந்தவடு இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல். ஆன்சர் பதிற்றுப்பத்து. நெக்ஸ்ட் கொஸ்டின், வேளாண்மை என்ற சொல் இடம்பெற்றுள்ள நூல்கள். வேளாண்மை என்ற சொல் இடம்பெற்றுள்ள நூல்கள். Answer Kalithogai, Thirukkural. Next question, மண் உரிமைக்காகவும் பெண் உரிமைக்காகவும் பாடியவர். மண் உரிமைக்காகவும் பெண் உரிமைக்காகவும் பாடியவர். ஆன்சர் பாரதியார். நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழின் முதல் காப்பியம். தமிழின் முதல் காப்பியம். Answer Silappatikaram. Next question, Ilangovadigal எந்த மரபை சேர்ந்தவர்? இளங்கோவடிகள் எந்த மரபை சேர்ந்தவர்? ஆன்சர் சேர மரபு. நெக்ஸ்ட் கொஸ்டின், நாராய் நாராய் செங்கல் நாராய் என்ற பாடலை பாடியவர். நாராய் நாராய் செங்கால் நாராய் என்ற பாடலை பாடியவர். ஆன்சர் சக்தி முத்த புலவர். நெக்ஸ்ட் கொஸ்டின், வெளிநாட்டு பறவைகளுக்கு புகலிடமாக விளங்குவது. வெளிநாட்டு பறவைகளுக்கு புகலிடமாக விளங்குவது. Answer Tamil Nadu. Next question, காக்கை குருவி எங்கள் சாதி என்று பாடியவர். காக்கை குருவி எங்கள் சாதி என்று பாடியவர். Answer Bharathiyar. Next question, 20ஆம் நூற்றாண்டின் இணையற்ற கவிஞர். 20ஆம் நூற்றாண்டின் இணையற்ற கவிஞர். Answer Bharathiyar. Next question, பாரதியாருக்கு பாரதி என்னும் பட்டம் வழங்கியவர் யார்? பாரதியாருக்கு பாரதி என்னும் பட்டம் வழங்கியவர் யார்? ஆன்சர் எட்டயபுர மன்னர். நெக்ஸ்ட் கொஸ்டின், பறவையியல் ஆய்வாளர்களுக்கு முன்னோடி. பறவையியல் ஆய்வாளர்களுக்கு முன்னோடி. Answer Salim Ali. Next question, Salim Ali அவர்களின் வாழ்க்கை வரலாற்று நூலின் பெயர். சலீம் அலி அவர்களின் வாழ்க்கை வரலாற்று நூலின் பெயர். ஆன்சர் சிட்டுக்குருவியின் வீழ்ச்சி. நெக்ஸ்ட் கொஸ்டின், உலகில் நெடுந்தொலைவு பயணம் செய்யும் பறவை இனம். உலகில் நெடுந்தொலைவு பயணம் செய்யும் பறவை இனம். ஆன்சர் ஆர்டிக் ஆலா. நெக்ஸ்ட் கொஸ்டின், உலக சிட்டுக்குருவிகள் தினம். உலக சிட்டுக்குருவிகள் தினம். Answer March 20. Next question, பறவைகளை பற்றி படிக்கும் படிப்பின் பெயர். பறவைகளை பற்றி படிக்கும் படிப்பின் பெயர். Answer ornithology. Next question, சரணாலயம் என்பதன் வேறு பெயர். சரணாலயம் என்பதன் வேறு பெயர். ஆன்சர் புகலிடம். நெக்ஸ்ட் கொஸ்டின், அகர வரிசையில் அறிவுரைகளை சொல்லும் இலக்கியம். அகர வரிசையில் அறிவுரைகளை சொல்லும் இலக்கியம். ஆன்சர் ஆத்திச்சூடி. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஔடதம் என்பதின் பொருள். ஔடதம் என்பதின் பொருள். ஆன்சர் மருந்து. நெக்ஸ்ட் கொஸ்டின், ரோபோ என்ற சொல்லை முதன் முதலாக பயன்படுத்தியவர். ரோபோ என்ற சொல்லை முதன் முதலாக பயன்படுத்தியவர். ஆன்சர் காரல் கபேக்.
நெக்ஸ்ட் கொஸ்டின், ரோபோ என்ற சொல்லின் பொருள். ரோபோ என்ற சொல்லின் பொருள். ஆன்சர் அடிமை. நெக்ஸ்ட் கொஸ்டின், காரல் கபெக் எந்த நாட்டைச் சேர்ந்தவர்? காரல் கபெக் எந்த நாட்டைச் சேர்ந்தவர்? ஆன்சர் செக் குடியரசு. நெக்ஸ்ட் கொஸ்டின், டீப் ப்ளூ என்னும் மீத்திறன் கணினியை உருவாக்கிய நிறுவனம். டீப் ப்ளூ என்னும் மீத்திறன் கணினியை உருவாக்கிய நிறுவனம். Answer IBM. Next question, ஐக்கிய நாடுகள் சபை யாருக்கு புதுமைகளின் வெற்றியாளர் என்னும் பட்டத்தை வழங்கியது? ஐக்கிய நாடுகள் சபை யாருக்கு புதுமைகளின் வெற்றியாளர் என்னும் பட்டத்தை வழங்கியது? ஆன்சர் சோஃபியா என்ற ரோபோக்கு வழங்கியிருப்பாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், அப்துல் கலாம் அவர்களுக்கு தமிழில் பிடித்த நூல். அப்துல் கலாம் அவர்களுக்கு தமிழில் பிடித்த நூல். ஆன்சர் திருக்குறள். நெக்ஸ்ட் கொஸ்டின், உலக சதுரங்க வீரரை வெற்றி கொண்ட மீத்திறன் கணினியின் பெயர். உலக சதுரங்க வீரரை வெற்றி கொண்ட மீத்திறன் கணினியின் பெயர். Answer Deep Blue. Next question, ஜீவகாருண்ய ஒழுக்கம், மனுமுறை கண்ட வாசகம் ஆகிய நூல்களின் ஆசிரியர். ஜீவகாருண்ய ஒழுக்கம், மனுமுறை கண்ட வாசகம் ஆகிய நூல்களின் ஆசிரியர். ஆன்சர் வள்ளலார். நெக்ஸ்ட் கொஸ்டின், அனைத்து மதங்களின் நல்லிணத்திற்காக தொடங்கிய சங்கம். அனைத்து மதங்களின் நல்லிணத்திற்காக தொடங்கிய சங்கம். ஆன்சர் சன்மார்க்க சங்கம். நெக்ஸ்ட் கொஸ்டின், உலக தமிழாராய்ச்சி நிறுவனம் எங்குள்ளது? உலக தமிழாராய்ச்சி நிறுவனம் எங்குள்ளது? Answer Chennai. Next question, Kurinjipattu நூலின் ஆசிரியர். குறிஞ்சிப்பாட்டு நூலின் ஆசிரியர். ஆன்சர் கபிலர். நெக்ஸ்ட் கொஸ்டின், வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம். வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம். ஆன்சர் 1972ஆம் ஆண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், நான்மணி கடிகையின் ஆசிரியர் யார்? நான்மணி கடிகையின் ஆசிரியர் யார்? ஆன்சர் விளம்பி நாகனார். நெக்ஸ்ட் கொஸ்டின், வாய்மொழி இலக்கியம் எனப்படுவது. வாய்மொழி இலக்கியம் எனப்படுவது. ஆன்சர் நாட்டுப்புற பாடல். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஏட்டில் எழுதப்படாத பாடல். ஏட்டில் எழுதப்படாத பாடல். ஆன்சர் நாட்டுப்புற பாடல். நெக்ஸ்ட் கொஸ்டின், கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு என்று கூறியவர். கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு என்று கூறியவர். ஆன்சர் ஔவையார். நெக்ஸ்ட் கொஸ்டின், மூதுரை என்னும் சொல்லின் பொருள். மூதுரை என்னும் சொல்லின் பொருள். ஆன்சர் மூத்தோர் கூறும் அறிவுரை. லாஸ்ட் கொஸ்டின், எளிய தமிழில் சமூக சீர்திருத்த கருத்துக்களை வலியுறுத்தி பாடியவர். எளிய தமிழில் சமூக சீர்திருத்த கருத்துக்களை வலியுறுத்தி பாடியவர். ஆன்சர் மக்கள் கவிஞர். மக்கள் கவிஞர் யாரு? Pattukkottai Kalyana Sundaram. Thank you.